ரிலீஸுக்கு முன்பே பல கோடி ரூபாய் வந்து சம்பாதிச்சிருக்கு kanguva திரைப்படம். இது வரைக்கும் வந்து kanguva திரைப்படம் டேபிள் ப்ராஃபிட் மட்டுமே வந்து எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து பேச போகிறோம். அதைத் தொடர்ந்து kanguva திரைப்படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்போ நடக்க போகிறது, அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் யார் யார் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். இது ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் கிடையாது, நிறைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. எப்படி வந்து தங்கலான் திரைப்படத்துக்கு பண்ண மாதிரியோ, அதை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான தங்கலான் திரைப்பட சாரி kanguva திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா தேதியும் வந்து முடிவாகியிருக்காம். இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. kanguva இந்த திரைப்படம் சூர்யா அவர்கள் கெரியர்லேயே வந்து ரொம்ப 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 முக்கியமான திரைப்படம். ஏன்னா வந்து இந்த திரைப்படம் சூர்யா அவர்கள் கெரியர்லேயே வந்து பெரிய பட்ஜெட்டில் உருவாக்கின திரைப்படம் தான் kanguva. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துக்கு நானூறு கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த படத்தோட இரண்டாவது பாகம் எடுக்கவும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த திரைப்படத்தை த உலகம் முழுவதும் வந்து ஒரு பத்தாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணணும். முக்கியமாக வந்து சோலோ ரிலீஸாக வந்து இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணணும். வேட்டையன் திரைப்படத்துக்கு கூட நம்ம போட்டி போட்டால் கண்டிப்பாக வந்து ஒரு பேன் இண்டியா சக்ஸஸ் வந்து இந்த திரைப்படம் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் பேன் இண்டியா சக்ஸஸ் வேணும்னா நமக்கு வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீன் வேணும் வேண்டும் பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீன் வந்து வேணும். அதனால் வந்து நம்ம சோலோ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நவம்பர் பதினான்காம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாகிறது. இப்போ வந்து தளபதி விஜய் அவர்களோட கோட்டும் சரி, விடாமுயற்சியும் சரி, இந்த ரெண்டு திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸை விட kanguva திரைப்படத்துக்கு டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து பல மடங்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. So greatest of all time வந்து தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய்க்கு டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து விட்டுருந்தாங்க. அதே மாதிரி விடாமுயற்சி திரைப்படத்தையும் தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கு வந்து விட்டுருந்தாங்க. ஆனால் kanguva திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து நூறு கோடிக்கும் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது பயங்கரமான வசூல் தான். அது மட்டும் இல்லாமல் சேட்டிலைட் ரைட்ஸ், ஆடியோ ரைட்ஸ் இது எல்லாமே சேர்த்து kanguva திரைப்படம் ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து படைத்திருக்காம். ஸோ டேபிள் ப்ராஃபிட் மட்டுமே kanguva திரைப்படத்துக்கு நானூற்றி இருபது கோடிக்கும் மேலே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது மிகப்பெரிய டேபிள் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. The greatest of all டைமும் வந்து அதே டேபிள் ப்ராஃபிட்டாக வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதனால் வந்து இந்த திரைப்படத்தை வந்து பேன் இண்டியா ரிலீஸாக ரிலீஸ் பண்ணால் இன்னுமே வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணால் ஒரு ஓப்பனிங் வந்து பெருசாக இந்த திரைப்படத்துக்கு கிடைத்தால் இன்னுமே வந்து ஒரு பயங்கரமான வசூல் வந்து கிடைக்கும். முக்கியமாக kanguva தான் வந்து தமிழ் சினிமாவுக்கு முதல் ஆயிரம் கோடி வசூலை வந்து தேடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அதனால் வந்து இந்த திரைப்படத்தை உலக அளவில் வந்து பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீனில், அது இது வரைக்கும் வந்து பத் எட்டாயிரம் ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் பிளானில் வந்து இருந்தது. ஆனால் இப்போ பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீன் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ வந்து எப்படின்னா தமிழகத்தை மட்டுமே ஆயிரம் ஸ்க்ரீனும், சவுத் இந்தியாவில் வந்து இந்த திரைப்படம் மூணாயிரம் ஸ்க்ரீனும், ஆக மொத்தம் இதிலே நாலாயிரம் ஸ்க்ரீனும், மல்டிப்ளெக்ஸில் வந்து இந்த திரைப்படம் வந்து மூணாயிரத்துலேருந்து நாலாயிரம் ஸ்க்ரீனும், ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படம் மூணாயிரம் ஸ்க்ரீனும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீனில் வந்து இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனால் முதல் நாள் மட்டுமே நூற்றம்பது கோடிக்கும் மேலே வந்து வசூல் சாதனை இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணால் மட்டும் போதுமா, இதுக்கான ப்ரொமோஷன் தேவையில்லையா கேட்டால் அதுக்கான ஒர்க்கில் தான் வந்து இப்போ வந்து இறங்கியிருக்காங்களாம் படக்குழு. அதாவது இந்த திரைப்படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து அடுத்தடுத்து வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த திரைப்படத்தோட முதல் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடக்க போகிறது எங்கடா மும்பையில் வந்து நடத்த பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ வந்து என்னைக்கு நடக்க போகுதுன்னா அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் நடத்த பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அக்டோபர் மாதத்துலேருந்து இந்த திரைப்படத்தோட அடுத்தடுத்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடக்க போகிறது. ஸோ மற்ற ஸ்டேட்லாம் கவர் பண்ணிட்டு அப்புறம் தான் தமிழகத்தை வந்து கவர் பண்ண போகிறாங்களாம். அதனால் அக்டோபர் இருபதாம் தேதி இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா தமிழகத்தில் நடத்தலாம் அப்படிங்கிற பிளான்லையும் இருக்காங்க. எப்படி தங்கலான் திரைப்படத்துக்கு விக்ரம் அவர்கள் டேரெக்டாக போய் ப்ரமோஷன் பண்ணாங்களோ அதே மாதிரி kanguva திரைப்படத்துக்கும் சூர்யா அவர்கள் டேரெக்டாக போய் ப்ரமோஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு படக்குழு மத்தியில் வந்து இருக்குது, தயாரிப்பு நிறுவனம் மத்தியில் வந்து இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் kanguva திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க? kanguva திரைப்படம் வந்து பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணி நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து வசூல் வேட்டை வந்து கிடைக்குமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் kanguva திரைப்படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு ரிலீஸுக்கு முன்பே பல கோடி ரூபாய் வந்து சம்பாதிச்சிருக்கு kanguva திரைப்படம். இது வரைக்கும் வந்து kanguva திரைப்படம் டேபிள் ப்ராஃபிட் மட்டுமே வந்து எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து பேச போகிறோம். அதை தொடர்ந்து kanguva திரைப்படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்போ நடக்க போகிறது, அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் யார் யார் கலந்து கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். இது ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் கிடையாது, நிறைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. எப்படி வந்து தங்கலான் திரைப்படத்துக்கு பண்ண மாதிரியோ அதை தொடர்ந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான தங்கலான் திரைப்பட சாரி kanguva திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா தேதியும் வந்து முடிவாகியிருக்காம். இதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. kanguva இந்த திரைப்படம் சூர்யா அவர்கள் கெரியர்லேயே வந்து ரொம்ப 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 முக்கியமான திரைப்படம். ஏன்னா வந்து இந்த திரைப்படம் சூர்யா அவர்கள் கெரியர்லேயே வந்து பெரிய பட்ஜெட்டில் உருவாக்கின திரைப்படம் தான் kanguva. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துக்கு நானூறு கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த படத்தோட இரண்டாவது பாகம் எடுக்கவும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த திரைப்படத்தை த உலகம் முழுவதும் வந்து ஒரு பத்தாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணணும். முக்கியமாக வந்து சோலோ ரிலீஸாக வந்து இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணணும். வேட்டையன் திரைப்படத்துக்கு கூட நம்ம போட்டி போட்டால் கண்டிப்பாக வந்து ஒரு பேன் இண்டியா சக்ஸஸ் வந்து இந்த திரைப்படம் கொடுக்க முடியாது. ஸோ அதனால் பேன் இண்டியா சக்ஸஸ் வேணும்னா நமக்கு வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீன் வேணும் வேண்டும் பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீன் வந்து வேணும். அதனால் வந்து நம்ம சோலோ ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நவம்பர் பதினான்காம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாகிறது. இப்போ வந்து தளபதி விஜய் அவர்களோட கோட்டும் சரி விடாமுயற்சியும் சரி இந்த ரெண்டு திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸை விட kanguva திரைப்படத்துக்கு டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து பல மடங்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. So greatest of all time வந்து தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய்க்கு டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து விட்டுருந்தாங்க. அதே மாதிரி விடாமுயற்சி திரைப்படத்தையும் தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கு வந்து விட்டுருந்தாங்க. ஆனால் kanguva திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து நூறு கோடிக்கும் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது பயங்கரமான வசூல் தான். அது மட்டும் இல்லாமல் சேட்டிலைட் ரைட்ஸ், ஆடியோ ரைட்ஸ் இது எல்லாமே சேர்த்து kanguva திரைப்படம் ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து படைத்திருக்காம். ஸோ டேபிள் ப்ராஃபிட் மட்டுமே kanguva திரைப்படத்துக்கு நானூற்றி இருபது கோடிக்கும் மேலே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது மிகப்பெரிய டேபிள் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. The greatest of all டைமும் வந்து அதே டேபிள் ப்ராஃபிட்டாக வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
அதனால் வந்து இந்த திரைப்படத்தை வந்து பேன் இண்டியா ரிலீஸாக ரிலீஸ் பண்ணால் இன்னுமே வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீனில் வந்து ரிலீஸ் பண்ணால் ஒரு ஓப்பனிங் வந்து பெருசாக இந்த திரைப்படத்துக்கு கிடைத்தால் இன்னுமே வந்து ஒரு பயங்கரமான வசூல் வந்து கிடைக்கும். முக்கியமாக kanguva தான் வந்து தமிழ் சினிமாவுக்கு முதல் ஆயிரம் கோடி வசூலை வந்து தேடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அதனால் வந்து இந்த திரைப்படத்தை உலக அளவில் வந்து பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீனில், அது இது வரைக்கும் வந்து பத் எட்டாயிரம் ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் பிளானில் வந்து இருந்தது. ஆனால் இப்போ பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீன் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ வந்து எப்படின்னா தமிழகத்தை மட்டுமே ஆயிரம் ஸ்க்ரீனும், சவுத் இந்தியாவில் வந்து இந்த திரைப்படம் மூணாயிரம் ஸ்க்ரீனும், ஆக மொத்தம் இதிலே நாலாயிரம் ஸ்க்ரீனும், மல்டிப்ளெக்ஸில் வந்து இந்த திரைப்படம் வந்து மூணாயிரத்துலேருந்து நாலாயிரம் ஸ்க்ரீனும், ஓவர்சீஸில் வந்து இந்த திரைப்படம் மூணாயிரம் ஸ்க்ரீனும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீனில் வந்து இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனால் முதல் நாள் மட்டுமே நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணால் மட்டும் போதுமா, இதுக்கான ப்ரொமோஷன் தேவையில்லையா கேட்டால் அதுக்கான ஒர்க்கில் தான் வந்து இப்போ வந்து இறங்கியிருக்காங்களாம் படக்குழு. அதாவது இந்த திரைப்படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து அடுத்தடுத்து வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த திரைப்படத்தோட முதல் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடக்க போகிறது எங்கடா மும்பையில் வந்து நடத்த பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ வந்து என்னைக்கு நடக்க போகுதுன்னா அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் நடத்த பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அக்டோபர் மாதத்துலேருந்து இந்த திரைப்படத்தோட அடுத்தடுத்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடக்க போகிறது. ஸோ மற்ற ஸ்டேட்லாம் கவர் பண்ணிட்டு அப்புறம் தான் தமிழகத்தை வந்து கவர் பண்ண போகிறாங்களாம். அதனால் அக்டோபர் இருபதாம் தேதி இந்த திரைப்படத்தோட பிரம்மாண்டமான இசை வெளியீட்டு விழா தமிழகத்தில் நடத்தலாம் அப்படிங்கிற பிளான்லையும் இருக்காங்க. எப்படி தங்கலான் திரைப்படத்துக்கு விக்ரம் அவர்கள் டேரெக்டாக போய் ப்ரொமோஷன் பண்ணாங்களோ அதே மாதிரி kanguva திரைப்படத்துக்கும் சூர்யா அவர்கள் டேரெக்டாக போய் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு படக்குழு மத்தியில் வந்து இருக்குது, தயாரிப்பு நிறுவனம் மத்தியில் வந்து இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் kanguva திரைப்படத்துக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க? kanguva திரைப்படம் வந்து பன்னெண்டாயிரம் ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணி நூற்றம்பது கோடிக்கு மேலே வந்து வசூல் வேட்டை வந்து கிடைக்குமா அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் kanguva திரைப்படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு வெயிட்